மாமியாரை கொலை செய்துவிட்டு மனைவி மற்றும் மகளை கடுமையாக காயப்படுத்திய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கேகாலை மாவட்டம் கலப்பிடமடை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வெலங்கம பகுதியில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த பகுதியில் உள்ள வீடொன்றிற்கு நேற்று மாலை நபரொருவர் சென்று பெண்ணொருவரை கொலை செய்ததாகவும் மேலும் 2 பெண்களை காயப்படுத்தியதாகவும் போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டது. இந்த முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகளை ஆரம்பித்த போலீசார் வெலங்கம பகுதியைச் சேர்ந்த 55 வயதுடைய பெண் ஒருவரை உயிரிழந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் பண தகராறு தொடர்பாக மனைவி மற்றும் மனைவியின் தாயாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இதன்போது மனைவியின் தாயாரை குறித்த நபர் கல்லால் தாக்கியுள்ளார். தொடர்ந்தும் படுகாயமடைந்த பெண் கரவனல்ல பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் மனைவியும் மகளும் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் 44 வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் கலப்பிடமடை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.